வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து Mahindra five seven five D I Sarpanch tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இணைத்தா முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Sarpanch tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு ஹெச்பி இன்ஜின் பவர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனோட இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீட்டேடு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனோட இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்ட முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Mahindra five seven five D I Sarpanch டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra five seven five D I Sarpanch tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டிஸ்க் பெயிண்ட் எல்லாம் பார்த்துங்க எந்த அளவுக்கு ஜெனியூட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிக்கிறாங்க. டைமிங்க்கெல்லாம் ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி ஓட்டுறதுனால இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி ஓட்டினாவே இன்ஜின் கே கிரவுண்ட் எல்லாமே லைஃப் கிடைக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I Sarpanch டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.